இது பெரியார் நகரில் இருக்கக்கூடிய மருத்துவமனை. இதற்கு எதிரே தான் ஒரு நூலகம் இருக்கிறது. அந்த நூலகத்தில் சென்று ஒரு மூன்று நூல்களை எடுத்துக்கொண்டு இந்த இடத்தில் நிற்கிறேன். எதற்காக மருத்துவமனைகள் எல்லா நாட்டிலும் எல்லா இடங்களிலுமே அவர்கள் கட்டியுள்ளார்கள்? எதற்காக என்றால், எந்த அளவிற்கு கோவில்களும் மசூதிகளும் மாதா கோயில்களும் புத்தர் கோயில்களும் சமண கோயில்களும் அல்லது சிறு சிறு தெய்வத்தில் இருக்கக்கூடிய கோயில்கள் இருந்தாலும் இந்த மருத்துவமனைக்கு சாதி மதம் இன்றி எல்லோரும் இங்கு வந்து சிகிச்சை செய்கிறார்கள். அப்படி என்றால் மனிதனுக்கு உணவு, உடை, இடம், அதற்கு அப்பால் அவனுக்கு நோய் வரும்பொழுது அவன் எங்கே தேடி செல்வான்? கடவுளிடம் கேட்டு வழிபடுவானா? பிரார்த்தனை வைப்பானா? அப்படி செய்தால் அவனுக்கு நோய் தீருமா? தீராது, நிச்சயமாக தீராது. அதனால்தான் இங்கே இது போன்ற பெரிய பெரிய மிக பெரிய அளவில் எல்லா விதமான சிகிச்சைகளுக்கும் இங்கே இது போன்ற மருத்துவமனையில், அதுவும் இது புறநோய் பிரிவு, உள்ளே இருக்கக்கூடிய பிரிவு எல்லாமே இருக்கிறது. சென்னையிலே அங்க ஆங்காங்கே இது போன்ற மருத்துவமனைகள் இருக்கிறது. சென்னையிலே முக்கியமாக மூன்று மருத்துவமனைகள் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கானோர் வந்து சிகிச்சை பெற்று மாத்திரைகள் வாங்கி இலவசமாக சென்று வருகிறார்கள். கட்டணம் கிடையாது. ஏனென்றால் கோயிலுக்கு செல்வதற்கு கூட தற்பொழுது கட்டணம் வாங்குகிறார்கள். ஆனால் இங்கே எல்லாமே இலவசம்தான். நீங்கள் காசு கொடுக்க வேண்டாம். மாத்திரை தருகிறார்கள், மருந்து தருகிறார்கள், சிகிச்சை தருகிறார்கள், எல்லாமே செய்கிறார்கள். அதனால்தான் நான் சொல்கிறேன், உங்களுக்கு எத்தனை கோவில்கள் இருந்தாலும் அதைவிட அதிகமான மருத்துவமனைகள் உலகெங்கிலும் இருக்கிறது. எத்தனை விதமான வழிபாடுகள் இருந்தாலும் அதை உங்களிடமிருந்து நிச்சயமாக யாராலும் காப்பாற்ற முடியாது. அதனால்தான் தமிழக அரசு இது போன்ற புறநகர் உள்ளே சிட்டியை கொட்டு சற்று தள்ளி இருக்கக்கூடிய இடத்திலே அவர்கள் கட்டியுள்ளார்கள். எனவே நண்பர்களே, உங்களை சிந்திக்க வேண்டும். சிந்திக்க வைப்பதற்காகத்தான் இந்த பதிவு. கோயிலா மருத்துவமனையா என்றால் கோயிலுக்கு சிலர் செல்வார்கள், ஆனால் மருத்துவமனைக்கு சாதி சமயம் இல்லாமல் எல்லோரும் வருவார்கள்.
யாருக்கெல்லாம் நோய் இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் சிகிச்சை தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு உதவக்கூடிய ஒரே இடம் மருத்துவமனை தான். அன்புடனும் அவர்களுக்கு உதவியையும் செய்து கொடுத்து ஆறுதலையும் சொல்லி ஒரு மன எழுச்சியையும் உற்சாகத்தையும் தரக்கூடியதுதான் இந்த இடம். நீங்கள் இங்கே வழிபாடு செய்ய வேண்டாம், எனக்கு இதை செய் அதை செய் என்று சொல்ல வேண்டாம். உங்களுடைய பிரச்சனையை சொன்னால் அதற்கான தீர்வு இங்கே கிடைக்கும். நீங்கள் கடவுள் கடவுளிடம் பிரச்சனையை சொன்னால் தீர்ப்பதற்கு அங்கே யாரும் இல்லை. பூசாரி வந்து பூசாரி செய்வார். அதனால் உங்களுடைய பிரச்சனைகள் தீராது. ஸோ பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய ஒரே இடம் மருத்துவமனை தான். அதனால்தான் இந்த மருத்துவமனையில் இருந்து இதை நான் வீடியோவாக எல்லோருக்கும் சென்றடைய வேண்டும் என்பதற்குத்தான்.